தற்போதைய அண்மைச் செய்தி. உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தர்பார் அரங்கில் தலைமை நீதிபதி பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த்
श्रद्धापूर्वक तथा अपनी पूरी योग्यता, ज्ञान और विवेक से
अपने पद के कर्तव्यों का
अपने पद के कर्तव्यों का
भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना पालन करूंगा।
भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना पालन करूंगा।
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்றுக் கொண்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்றுக் கொண்டார். இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
உச்சநீதிமன்றத்துடைய 53வது நீதிபதியாக சூரியகாந்த் சற்று நேரத்திற்கு முன்பாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் அரங்கில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் தான் சற்று நேரத்திற்கு முன்பாக நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரங்களை கொண்டிருக்கூடிய இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்றிருக்கிறார். உச்சநீதிமன்றத்துடைய 52வது தலைமை நீதிபதியாக கடந்த மே மாதம் முதல் நேற்று வரை பதவியில் இருந்தவர் நீதிபதி BR Gavai. நேற்றோடு BR கவாயினுடைய பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில இன்று உச்சநீதிமன்றத்துடைய 53வது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் பதவியேற்றிருக்கார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் அரங்கில இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில பாரம்பரிய முறைப்படி நாட்டினுடைய குடியரசு தலைவர் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதிகள் பலரும் கலந்து கொண்டது. அதே நேரத்துல உச்சநீதிமன்றத்துடைய 52வது தலைமை நீதிபதியாக இருந்த BR Gavai மற்றும் தற்போதைய 53வது தலைமை நீதிபதியாக பதவி வகித்திருக்கக்கூடிய சூரியகாந்த் இருவருமே ஆறத்தழுவி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். பதவியேற்பு விழாவின் போதே அந்த காட்சிகள் கூட குடியரசுத் தலைவர் மாளிகை தரப்பிலிருந்து நேரடி ஒளிபரப்பு எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இவற்றை தவிர இந்த நிகழ்ச்சியில பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்களை தவிர குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்றிருந்தார். இதே போல முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்தார்கள். இவர்களை தவிர உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள், மத்திய அமைச்சர்கள், அதே போல டெல்லியினுடைய முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநர் உள்ளிட்ட பலருக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. 1967ல ஹரியானா மாவட்டம் ஹிசார் மாவட்டம் பிட்வார் கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த சூரியகாந்த். 1984 இளங்கலை பட்டமும் அதே போல 2011 முதுகலை சட்டமும் பெற்றிருக்கிறவர். 2000 ஆண்டு ஹரியானா மாநிலத்துல முதல் இளம் அட்வொகேட் ஜெனரலாக சூரியகாந்த் நியமனம் செய்யப்படுகிறார். தொடர்ந்து 2004 ஆண்டு பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாகவும் நியமனம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகுதான் 2018 ஆண்டு ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துடைய உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாகவும் இவர் பதவி வகித்திருக்கிறார். 2019 மே 24ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக மத்திய அரசால் சூரியகாந்த் நியமனம் செய்யப்படுகிறார். இதிலிருந்து சரியாக 6 ஆண்டுகள் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாகவும் கடந்த சில வருடங்களாக உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் ஒருவராக பணியாற்றி வந்த சூரியகாந்த் தான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். 6 ஆண்டுகள்ல உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக சூரியகாந்த் பணியாற்றிய போது பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகளை சூரியகாந்த் தலைமையிலான அமர்வும் சூரியகாந்த் இடம்பெற்றிருந்த அமர்வும் வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில காலனித்துவ காலத்துல கொண்டு வரப்பட்ட தேச துரோக சட்டத்தின் கீழ் முதல் தகவல் அறிக்கைகளை பதிவு செய்யக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்த நீதிபதிகளில் ஒருவராக உச்சநீதிமன்றத்துல அங்கம் பெற்றிருந்தார் நீதிபதி சூரியகாந்த். இவற்றை தவிர நாட்டையே அதிர வைத்த பெகசஸ் உளவு நடவடிக்கைக்கு எதிரான வழக்கில குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க தொழில்நுட்ப குழுவை அமைத்து உத்தரவிட்ட உச்சநீதிமன்ற அமர்வுல நீதிபதியாகவும் நீதிபதி சூரியகாந்த் இடம்பெற்றிருக்கிறார். இவற்றை தவிர தன் பாலின திருமணங்களை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கக்கூடிய வழக்குகளை அங்கீகரிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய அமர்வுல நீதிபதி சூரியகாந்தும் ஒருவர். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு அப்படின்னா 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டுல நீட் தேர்வு வினாத்தாள் கசிகிறது. எனவே நாடு முழுவதும் நடத்தப்பட்ட நீட் தேர்வை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு பல்வேறு வழக்குகள் தொடரப்படுகிறது. இந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்து பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் நீட் தேர்வை மறு தேர்வாக நடத்த வேண்டும் என்று NTAவுக்கு உத்தரவு பிறப்பித்த உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள்ல முதன்மையான நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் விளங்கியிருந்தார். இவற்றை தவிர ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்து 370 நீக்கத்தை உறுதி செய்த 5 நீதிபதிகள் தலைமையிலான அரசியல் சாசன அமர்விலும் ஒருவராக நீதிபதி சூரியகாந்த் பணியாற்றியிருக்கிறார். எனவே இவருடைய 6 ஆண்டுகள் உச்சநீதிமன்ற பணிக்காலத்துல பல்வேறு முக்கியமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில இன்று உச்சநீதிமன்றத்துடைய 53வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். இவருடைய பதவிக்காலம் என்பது 2027 பிப்ரவரி 9ஆம் தேதி வரைக்கும் இவர் உச்சநீதிமன்றத்துடைய 53வது தலைமை நீதிபதியாக பதவியில் இருப்பார் என்றும் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரப்பூர்வ பட்டியலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
யோகேஸ்வரன், விரிவான தகவல்களுக்கு நன்றி.